இஸ்ரேலை நிராகரித்து பாலஸ்தீனத்தை அங்கீகரித்த பாரம்பரியம் இந்தியாவுடையது. பாலஸ்தீன அதிபரை இந்தியாவுக்கு அழைத்து வந்து கண்ணியப்படுத்திய நாடு இந்தியா. யாசர் அரபாத்திற்கு வந்து அம்பேத்கரின் பெயரால் விருது கொடுத்த நாடு இந்தியா. பாலஸ்தீனத்திற்கு அஞ்சல் தலை வெளியிட்ட நாடு இந்தியா. இப்படி நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். வரலாற்றை பார்க்கும்போது பாலஸ்தீனத்தோடு நின்று இஸ்ரேலை இந்தியா நிராகரித்திருக்கிறது. 92 வரை இஸ்ரேலோடு தூதரக உறவை கூட வைத்துக் கொள்ளாத நாடு இந்தியா. இஸ்ரேலை ஒரு நாடாகவே ஏற்றுக்கொள்ளாத நாடு இந்தியா. இன்றைக்கு அப்படிப்பட்ட வரலாற்றை முற்றிலும் நிராகரித்துவிட்டு, பாலஸ்தீனத்தை புறக்கணித்துவிட்டு இஸ்ரேலோடு நெருக்கம் காட்டக்கூடிய ஒரு அணுகுமுறையை மோடி எடுத்திருக்கிறார். இது மோடி எடுத்திருக்கிறார் என்பதை விட இது RSS செயல் திட்டம். ஏனென்றால் அவர்களுடைய அமைப்பு, தாய் அமைப்பு என்பது அதுதான். அது போட்டுக் கொடுத்திருக்கிற வழித்தடத்தில் தான் அவர்கள் பயணிக்க முடியும். அதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஏற்கனவே வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தபோதுதான் இஸ்ரேல் இந்தியாவிலிருந்து ஏவுகணையை ஏவியது. அதற்கான இடத்தை இந்தியா கொடுத்தது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கதவை திறந்து விட்டார்கள். இன்றைக்கு முழுவதுமாக கதவை திறந்து விட்டிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க அவர்களுடைய சித்தாந்தத்தின் அடிப்படையிலான முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இதிலிருந்து அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். இஸ்ரேல் என்பது பாலஸ்தீன முஸ்லிம்களை அடக்கி ஒடுக்கி அதன் மூலம் கட்டியெழுப்பப்பட்ட ஒரு நாடு. இங்கே இவர்கள் வைத்திருக்கிற கொள்கையும் ஏறத்தாழ அதுதான். இங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்களை அடக்கி ஒடுக்கி அதன் மூலம் ஒரு இந்துத்துவ அரசை நிறுவ வேண்டும், அதன் மூலம் ஒரு வெற்றி களிப்பை கொண்டாட வேண்டும் என்கிற அந்த ஒரே சித்தாந்தத்தின்பால் அவர்கள் இணைகிறார்கள். இது அந்த சித்தாந்தத்தையும் தாண்டி இதில் இருக்கக்கூடிய ஆபத்து இன்றைக்கு என்னவென்றால், இப்போது மோடி பல்வேறு நாடுகளுக்கும் பயணம் செய்கிறார். இப்போதுதான் அமெரிக்காவுக்கு போய்விட்டு வந்திருக்கிறார். அமெரிக்காவுக்கு போனவுடன் அங்கே H1B விசாவுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்தியர்கள் பலர் வேலை இழக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அதற்கு ஏதாவது தீர்வை பெற்றுவிட்டு வருவார் என்று பலரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் இந்தியாவுக்கு எதுவும் நடக்கவில்லை. அமெரிக்காவுக்கு பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. பல மில்லியன் டாலர்களுக்கு கையெழுத்து போட்டுவிட்டு வந்திருக்கிறார். அதுபோல இந்த பயணத்திலும் இஸ்ரேல் கிட்டத்தட்ட 25,000 கோடிக்கு ஏவுகணைகளை, ஆயுதங்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்யக்கூடிய ஒப்பந்தத்துக்காகத்தான் மோடியை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறது. இஸ்ரேலிடம் இருந்து இவர்கள் எதையும் பெற்றுக்கொண்டு இங்கே வரமாட்டார்கள். ஏனென்றால் இஸ்ரேல் மிக தெளிவான நாடு. இன்றைக்கு ஆயுதங்களை இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய இடத்தில் மூன்றாவது இடத்தில் இஸ்ரேல் இருக்கிறது. அந்த அளவுக்கு இஸ்ரேல் இந்தியாவை வியாபார ரீதியாக பயன்படுத்துகிறது, வணிக ரீதியாக பயன்படுத்துகிறது. அதற்கு இந்தியா இரையாகிறது. இப்ப ஆயுதம் எதற்கு தேவைப்படும்? இந்த சுற்றுப்புறத்தில் ஒரு பதற்றம் இருந்தால், போர் பதற்றம் இருந்தால் தான் ஆயுதம் தேவைப்படும். பாகிஸ்தானோடு பதற்றம், சீனாவோடு பதற்றம் இப்போது அதிகரித்திருப்பதை பார்க்க முடிகிறது. இவர் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் போய் ஆயுத ஒப்பந்தம் போட்டுவிட்டு வரக்கூடிய அதே நேரத்தில் பாகிஸ்தானோடும் சீனாவுடனும் போர் சூழல் வரக்கூடிய ஒரே நேரத்தில் இரண்டு விதமான நகர்வுகள் நடக்கிறது. அப்படி என்றால் சீனாவோடும் பாகிஸ்தானோடும் இந்தியா போர் புரிந்தால் லாபம் இந்தியாவுக்கு அல்ல, லாபம் சீனாவுக்கு அல்ல, லாபம் பாகிஸ்தானுக்கு அல்ல, லாபம் அமெரிக்காவுக்கு, லாபம் இஸ்ரேலுக்கு.